அப்பா வாங்க பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க பூசணிக்காய் ஜூஸ். கொஞ்சோண்டு தயிர் ஊற்றுறதால மோர் மாதிரியும் இருக்கும், பழுது நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா என்ன இருக்கும், அந்த டேஸ்ட் இருக்கும். அம்மா இந்த மிக்ஸி கொஞ்சம் எடுத்துன்னு வாயேன். காலை டிஃபன் பண்ணோம், என்ன யோசனை. அந்த கொத்தமல்லி நிறைய இருக்குது, கருவேப்பிலை வீட்டில் கொஞ்சம் என்னென்ன இருக்கோ அதை போட்டு ஒரு மூலிகை துவையல் மாதிரி பண்ணலான்ட்டு இது சாப்பிட்டு ஒரு துவையல் பண்ணிடுறேன். மூணு கிளாஸ் நாலு கிளாஸ் வருங்க ஃபுல்லாக. என்னுடைய உடல் எடை குறைப்புக்கு காரணம் பூசணிக்காய் தான். அந்த புதினா இருக்கா? சரி புதினாத்துக்கு கொஞ்சம் வெளியே வை. ஓகே, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் கழுவி வதக்கி அரைச்சிட வேண்டியதுதான். க நல்லா கழுவியாச்சு. கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, கொஞ்சம் சில பேர் பச்சை மிளகா போடுவாங்க, இப்போ நான் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இப்போது எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிருக்கு, மிளகா போட்டுக்கினேன். போட்டு அவ்வளோதான். கொஞ்சம் புளி நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டுக்கலாம். இது வந்து இந்த காஞ்ச மிளகா போடுறதால அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. ஒரு வாரம் ஆனால் கூட ஃப்ரிட்ஜில் அப்படியே தாங்கும். பச்சை மிளகானா உடனே கெட்டு போயிடும். இது எங்கள் பாஷை லொஸ்டோன்னு, லொஸ்டோ இது மாதிரி தான் பண்ணுவாங்க. ஓகே, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம் இதை. ஏற்கனவே உப்பு போட்டேன் நான். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ஓகே, சூப்பராக ஒரு மூலிகை துவையல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிக்கலாம். பட் எதுக்கு எண்ணெய் சேர்க்கணுன்ட்டு அப்படியே பிளெயினாக இது அப்படியே சாப்பிட்லாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். தோசை சுட்டு வந்துடுறேன். ஓகே, இதெல்லாம் சகஜம்தான். என் மேலே இப்படி அடிச்சிருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஏமா அந்த புருக்குன்னு வெளியே அடிச்சிச்சு, மே கண்ணுக்கு என்ன அடிச்சு விட்டுச்சு. மூஞ்சிலாம் இருக்கேன், அவ்வளோதான். இது மாதிரி அவங்க எல்லாரும் வீட்டில் ஆயிருக்கும் இல்லை, இந்த மாதிரி சர்றன்னு சோத்துல கீத்துல அடிச்சு விட்டுச்சாங்க பாருங்க. இப்போ தான் தொடச்சேன், கொஞ்சம் ஏமாந்துட்டேன். முட்டை தோசை போட்டுக்கலாம் இன்றைக்கி.
தோசை திருப்பி போடு, நீ சாப்பிடு. அப்பாடி அப்பா முருகா, வாங்க சாப்பிடலாம். மூலிகை துவையல். சாரி, வீட்டில் இந்த மாதிரி கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் மிச்சமாச்சுன்னா எடுத்து வச்சிங்க. ஒரு நாள் ஃப்ரீயாக இருப்போ எல்லாத்தையும் போட்டு கழுவிட்டு இதே மாதிரி பண்ணி விட்ருங்க. இது ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் தாராளமாக தாங்கும். பச்சை மிளகா போட்டால் சீக்கிரம் கெட்டு போயிடும். இது வந்து தாங்கும். ஃபுல்லாக பனியன் ஃபுல்லாக அடிச்சு விட்டுச்சு. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நான் சாப்பிட்டேன். தம்பிக்கு ரெடி டிஃபன் கொடுத்துட்டு சூடு தோசை சுட்டு கொடுத்துறியா கொஞ்சம்? அவனுக்கு கொஞ்சமாக சட்னி வச்சு கொடு, மோசம் போயிட்டான். அப்புறம் வளசரவாக்கத்துக்கு போகிறேன். என் வளசரவாக்கத்தில் ஒரு ஷூட் இருக்குது, வெப் சீரிஸோட ஷூட் இருக்குது. அதை கலந்ததுக்கு போகிறேன். கலந்துக்கிறதுல நான் தான் அதில் அப்பா மெயின் கேரக்டர். படம் பேர் வந்து சைக்கோ ராஜா. இதில் வரும் ஆன்லைன், இது என்ன சொல்லுவாங்க, நெட்ஃப்ளிக்ஸு, இந்த ஹாட் ஸ்டார்னா அதில் ஒரு இதில் வரும் வெப் சீரிஸு. அது என்ன நான் கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? மதியானத்துலாம் தெரில, நான் இப்போ கிளம்பிடுவேன். வாங்க காப்பி சாப்பிட்லாம். கல்கட்டாவில் இருக்கிற பாரு சிஸ்டர் அண்டு பிரகாஷ் ஆகாஷ் அவங்கள ஒரு ஹாய். காலையிலே சூர்யா வந்து விஷ் பண்ண சொல்லிட்டேன், விஷ் பண்ணியிருப்பான். இருந்தால் நான் ஒரு தடவை விஷ் பண்ணிடுறேன், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா என் பனியன் எப்படி ஆயிடுச்சு, வீர தமிழ் ஆயிடுச்சு. ஃபுல்லாக பட்ட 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 செவருலாம் ஆச்சு விட்டுச்சு. நான் லைட்டாக துவச்சி விட்டோன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. வீட்டில் துவைச்சிட்டு இருக்காங்க வீடு ஃபுல்லாக. ஒரு சொட்டு சர்க்கரை இல்லாமல் கிட்டத்தட்ட இன்றைக்கி என்ன கிழமை கேரண்டர் கிளிக்க இல்லை, மறந்துட்டேன். ரெண்டு நாள் கேலண்டர் கிழிக்க இல்லை. நம்ம வாழ்க்கையில் ஒழுங்காக கிழிக்கிறது கேலண்டர் மட்டும் தான். அது கூட நான் கிழிக்கிறது இல்லை. ரெண்டு கரெக்டாக ஒரு மூணு மாதம் மூன்றரை மாதம் ஆகுது சுகர் ஸோ டோட்டலாக அவாய்ட் பண்ணி. சுகர் அவாய்ட் பண்ணால சில உடம்புக்கு நல்லது. சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு டெய்லி பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு மெடிசன் பூசணிக்காய் ஜூஸ் தான். கஷ்டப்படாமல் விலையும் கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி. போனோமா ஒரு இருபது ரூபாய்க்கு அரை கிலோ தாராளமாக கிடைக்கும். வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக ஜூஸ் போட்டு சாப்பிட்ருங்க. காலையில் எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். Constipation is a father of disease. எல்லா நோய்க்கும் முழு முதற் காரணம் மூல நோய். அதை ஒழிச்சிட்டாலும் எல்லாம் சரியாயிடும். அதுக்கோசரம் அதுக்கு போகிறதுனா பூசணிக்காய் பெஸ்ட்டு மெடிசன், ஓகேங்களா? ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப பேசிட்டாலும் போர் அடிச்சிடும் இல்லையா? Thank you. இப்போ நான் சாப்பிட்டு குளிச்சுட்டு வ வளசரவாக்கம் வரைக்கும் போகிறேன். அவங்க வெப் சீரிஸ் ஷூட்டிங் அது முடிச்சுட்டு வந்துட்டானா அப்பாடானா இருக்கும். கிட்டத்தட்ட அது எடுத்துகிட்டு இருக்காங்க, அஞ்சு மாதமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ட மொட்டை அடித்து முடி கூட வளர்ந்துச்சு எனக்கு, இன்னும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, அது முடிச்சுன்னா நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அப்பா முருகா.
சரி சரி சரி, ஓகே ஓகே தம்பி.
சண்முகம்.
Thank you sir.
Shanmugam.
Thank you sir.
பாசம் வச்ச என் நெஞ்சு புண்ணாகவே, பாசம் வச்ச என் நெஞ்சு புண்ணாகவே, புருஷன் பக்கம் தாய் போல நான் தானே சீராட்டினேன், யாரென்று நீ கேட்க ஆளாகினேன், யாரென்று.